எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பேர் டாக்டர் ராஜேஸ்வரி ராமச்சந்திரன். நீங்கள் இந்த நீ ஹேமர் வச்சே கண்டுபிடிச்சிருப்பீங்க நான் ஒரு நரம்பியல் நிபுணர்னு சொல்லி. இன்றைக்கு உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புறது என்னன்னு கேட்டால், பார்க்கின்சன் நோய் அப்படின்றத பற்றி. தமிழில் பார்த்தீங்கன்னா நடுக்குவாத நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நோயாளிகள் சாதாரணமாக கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க. கையில் ஒரு சிறு நடுக்கம் இருக்கும். ஆனால் கூட அவங்க நடந்து போவாங்க, அவங்க வேலையை செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு இந்த நோய்க்கு பேர் நடுக்குவாத நோயின்னு. இன்றைக்கு இந்த நோயை பற்றி நம்ம தீவிரமாக பார்க்கலாம். இதில் நான் வந்து உங்களுக்கு ஒரு பத்து செக்ஷனாக சொல்ல விரும்புகிறேன். மொத்தத்தையும் ஒரேடியாக சொன்னால் உங்களுக்கு மனசிலாகாது. முதல்ல நோய்னா என்ன, அப்புறம் இதனுடைய சிம்டம்ஸ் என்ன, சயின்ஸ் என்ன, இது எப்படி கண்டுபிடிப்போம், இது எப்படி இது பார்க்கின்சன் தான்னு தீர்மானம் பண்ணுவோம், அப்புறம் இதுக்கு உண்டான டெஸ்ட்டுகள்லாம் என்ன, மருந்துகள் என்ன, இதுக்கு ஃபிசியோதெரப்பி என்னெல்லாம் பண்ணலாம், யூஸ் பண்ணுற கேட்ஜெட்ஸ் என்ன, நோயாளிகள் என்னெல்லாம் பண்ணணும், இந்த மாதிரியெல்லாம் நிறைய விவரங்கள் இருக்குது. இது நம்ம செக்ஷன் செக்ஷனாக நம்ம பார்க்கலாம். தயாராக இருக்கீங்களா பார்க்கின்சன் நோயை பற்றி தெரிஞ்சுக்க? சரி, இப்போ உங்களுக்காக இந்த குறிப்பு எடுத்து வச்சுருக்கேன் நான். இதில் முதல் செக்ஷன் என்னன்னு கேட்டாக்கா, general knowledge about Parkinson, all about Parkinson, பொதுப்படையாக பார்க்கின்சன் நோய்னா என்ன அப்படின்னு சொல்லி. இது பார்க்கின்சன்னா என்ன? இது ஒரு நாள்பட இருக்கிற ப்ரோக்ரஸிவ் டீஜெனரேட்டிவ் டிசார்டர்னு சொல்லுவாங்க. அதாவது நரம்புல இருக்கிற, மூளையில் இருக்கிற சில டோப்பமின் சுரக்கிற சில நரம்பு அணுக்கள் சிதைவுனால ஏற்படுறதுன்னு சொல்லி. மூளை எப்படி கம்யூனிகேட் பண்ணணும்னு சொன்னால், it's chemical வச்சு கம்யூனிகேட் பண்ணும், எலக்ட்ரிக்கலாகவும் கம்யூனிகேட் பண்ணும். ஸோ அப்போது ஒரு இம்பேலன்ஸ் வரப்போது சில கெமிக்கலுடைய டிரான்ஸ்மிட்டர்ஸுடைய வேலைகள் ஜாஸ்தியாக இருக்கும், சிலது கம்மியாக இருக்கும். சரியா? ஸோ இது என்ன சொல்லணும், டோப்பமின் டிஃபிஷியன்சி இருக்கிற ஒரு நோய். அது முக்கியமாக சப்ஸ்டான்ஷியா நைக்ரான்ற ஒரு பகுதி மூளையில் இந்த டோப்பமின்கிற மின்கடத்தி அது இல்லைன்றதுனால ஏற்படக்கூடிய கிரானிக் நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசார்டர். இது ரொம்ப டூ மச் உங்களுக்கு, பட் ஆனால் கூட உங்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இது முக்கியமாக மோட்டார் சிம்டம்ஸ், நான் மோட்டார் சிம்டம்ஸ் சொல்லுவோம், அதை பின்னாடி பார்க்கலாம். இந்த நோயை முதல்ல கண்டுபிடிச்சது ஜேம்ஸ் பார்க்கின்சன் அப்படின்றவர். அதை ஷேக்கிங் பால்சி அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர். ஏன்னா இவங்கெல்லாம் கை நடுக்கமாக இருக்காங்கன்னு சொல்லி.
அதுக்கப்புறம் பின்னாடி வந்து மூமெண்ட் டிசார்டர் அப்படின்ற ஒரு குரூப்பில் இந்த நோயை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ டோப்பமின் தான் நான் சொன்னேன் முதல்ல, it's key neuro transmitter. இதனுடைய டெஃபிஷியன்சியால் தான் இந்த நோய் வருதுன்னு சொல்லி. இந்த டோப்பமின் ஏன் இம்பார்ட்டன்ட்னா, இது நம்மளுடைய மூமெண்ட்ஸ் எல்லாம் அதான் கண்ட்ரோல் பண்ணுறது, பிரெயின் ஃபங்க்ஷனில் நம்மளுடைய பேலன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது. ஸோ இந்த டோப்பமின் குறைவு ஏற்படுற போது பேலன்ஸ் போயிடுது பேஷண்ட்டுக்கு, கை காலில் ஒரு விரைப்பு வருது, நம்ம நினச்ச மாதிரி கையை மடக்கி நீட்டி நம்மளால் வேலைகள் செய்ய முடியல. சரி, இது யாருக்கு வரும்? அதுதான் உங்களுடைய அடுத்த கேள்வி. சாதாரணமாக இது வயதானவங்களுக்கு, அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு தான் முக்கியமாக இருக்கும். பட் கீழே இருக்கிறவங்களுக்கும் வரலாம். சாதாரணமாக சொல்கிறது அறுபது வயசுக்கு மேலே அப்படின்னு சொல்லி. அது வயது ஆக ஆக இந்த நோய் வர வாய்ப்புகள் அதிகம். சரி, இது என் குழந்தைங்களுக்கு வருமா அப்படின்னு அடுத்தது அதான் கேட்பாங்க. இது ஜெனட்டிக்கான ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் ஜெனட்டிக் கிடையாது, ஆனால் கூட ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆஃப் the கேசஸில் இது ஜெனட்டிக்காக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. சில மியூட்டேஷன்ஸ், சில ஜீனில் L R R K gene, PARK seven gene, இந்த ஜெனட்டிக்ஸ்க்கு ஒரு கொஞ்சம் அஞ்சாறு ஜீன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதில் இருக்கிற சிதைவுனாலே வரலாம். அது வந்து ரொம்ப கம்மி பேஷண்ட்ஸ் தான். ஸோ இப்போது எதனால் வருது இந்த நோய் அப்படின்னு பார்த்தா, ஜெனட்டிக் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட்டு, என்வைரான்மெண்டல், நம்ம இருக்கிற சுற்று சூழ்நிலையில் ரொம்ப மாசு ரொம்ப அதிகமாக இருக்குது, நச்சுப் பொருட்கள் அதிகமாக இருக்குது. நம்ம சாப்பிட்ற உணவு, சுவாசிக்கிற காற்று, சுற்று வட்டாரம், நம்ம வைக்கிற கொசுவத்தி, அது இது ஊதுபத்தி எல்லாமே ஒரு கெமிக்கல் என்வைரான்மெண்ட்டில் தான் நம்ம வளர்கிறோம். அதை ரூல் அவுட் பண்ண முடியாது. அதை தவிர ஏஜ் ரிலேட்டட், வயதாக ஆக மூளையில் சில பகுதிகள் சிதைவு ஏற்படலாம், அதுவும் இருக்கலாம். அதனால் சில சமயம் தலையில் அடிபட்டா, சில சமயம் பாக்ஸிங் அந்த மாதிரி இருந்து பண்ணால் இந்த டோப்பமின் சுரக்கிற பாத்வேல மட்டும் பாதிப்பு வந்தால் கூட இந்த நோய் வரலாம். ஸோ ஏன் வருதுன்ற கேள்விக்கு ஒரு ரீசன் சொல்ல முடியாது. மூளையில் ரத்த ஓட்டம் குறைஞ்சா கூட வாஸ்குலர் பார்க்கின்சன் வரலாம். அப்போது என்ன ஆகிறது, அல்ஃபா சின்யூக்ளின் அப்படின்ற ஒரு புரோட்டீன் அது ரொம்ப கூடுதலாக அங்கங்கே அங்கங்கே சேர்ந்து போகிறது. அதுதான் நம்ம பார்க்குறோம். அதுக்கு பேர் லூயி பாடின்னு பேர். இது வரப்போது நார்மல் செல்லுலர் ஃபங்க்ஷன் பாதிக்கப்படுறது. அதனால் நம்மளுக்கு மூளையுடைய சில பகுதிகளில் வேலை சரியாக இல்லாமல் போகிறது. சரி, இது க்யூரபிளா இந்த நோய் அப்படின்னு அடுத்த கேள்வி நீங்கள் கேட்பீங்க. க்யூரபிள்னு நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா நம்மளுக்கு எக்ஸாக்ட் காஸ்ட் தெரிய மாட்டேன்றது. டோப்பா ஆரம்ப காலத்தில் நம்ம கொடுக்குறோம், கொடுத்து ஓரளவு அவங்க நடந்து அவங்க வேலை செய்துக்க முடியும். ஆனால் கூட நாள் ஆக ஆக நிறையா பிரச்சனைகள் வந்து இவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. ம் இது மீதி மூமெண்ட் டிசார்டருக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இதில் இந்த டோப்பமின்ற கீ டெஃபிஷியன்சி கண்டுபிடிக்கிறதுனால டோப்பமின் கொடுத்து இதை கண்ட்ரோல் பண்ண முடியும் மீதி மூமெண்ட் டிசார்டரை விட. ஸோ இப்போ நான் உங்களுக்கு சமரைஸ் பண்ணுறேன். இது ஒரு வயதானவர்களுக்கு வரக்கூடிய மூளையில் டோப்பமின் டெஃபிஷியன்சியால் ஏற்படக்கூடிய ஒரு மூமெண்ட் டிசார்டர். இது பேலன்ஸு, கை கால் விரைப்பு, நடுக்கம் இதெல்லாம் இருக்கும், நாள்பட இருக்கும். பின்னாடி பின்னாடி அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் தேவைப்படுது. இப்போ உங்களுக்கு ஓரளவு புரியுதா பார்க்கின்சன் பற்றி?